ஹாய், இன்றைய ஸ்பெஷல் palakoddai sambar எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். ஆயில் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்குவோம். 30 கிராம் கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். கடலைப்பருப்பு லைட்டாக பொரியிற வரை வறுத்துக்குவோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம். ஒரு இளம் வறுப்பாக மணம் வர வரைக்கும் லைட்டாக வறுத்துக்குவோம். கட்டி பெருங்காயம் சிறிதளவு போட்டுக்குவோம். போட்டு லைட்டாக வறுத்துக்குவோம். 30 கிராம் மல்லி போட்டுக்குவோம். மல்லி கருவாமல் மணம் வர வரைக்கும் லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம். விட்டு சின்ன வெங்காயம் 10 பீஸ் போட்டுக்குவோம். போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். வரமிளகா 8 பீஸ் போட்டுக்குவோம். போட்டு நல்லா இளவறுப்பாக வறுத்து எடுத்துக்குவோம். வெந்தயம் ஒரு 20 பீஸ் போட்டுக்குவோம். போட்டு லைட்டாக நிறம் சேஞ்ச் கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் வறுத்து எடுத்துக்குவோம். வறுத்தெடுத்த பிறகு ஆற வச்சு மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இந்த சாம்பாருக்கு பருப்பு தனியாக வேக வச்சுக்கிறணும். பருப்பு வைக்கும்போது 8 பூண்டு பல், 10 சின்ன வெங்காயம் போட்டு பருப்பை வேக வச்சுக்கணும். சிறிதளவு அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறணும். சாம்பாருக்கு 200 கிராம் பருப்பு போதும். இதிலே 14 பேர் சாப்பிட்லாம். குழம்பு நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பலாக்கொட்டை சாம்பாரை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இதை தாளிச்சிக்கிறணும். 50 மில்லி கடலெண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு டீஸ்பூன் கடலை போட்டுக்குவோம். 10 பல் சின்ன வெங்காயம் போட்டு லைட்டாக வதக்கிக்குவோம். வதங்கின பிறகு 1/4 கிலோ பலாக்கொட்டையை போட்டுக்குவோம். பலாக்கொட்டை போட்டோன்னு இங்கிட்டும் அங்கிட்டுமா 2 பிரட்டு பிரட்டிக்குவோம். பிரட்டி விட்டு 8 பல் பூண்டு பல் போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு பருப்பு வச்ச தண்ணியை ஊற்றிக்கிட்டு 4 தக்காளியை கையில் புழிஞ்சு விட்டுக்குவோம். சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். போட்டு விட்டு மூடி வச்சுருவோம். பலாக்கொட்டை 50% வேகிற வரையும் வெயிட் பண்ணுவோம். கொதி வந்துருச்சு. 4 கத்திரிக்காய் 3 முருங்கைக்காய் கட் பண்ணி போட்டுக்குவோம். போட்டு விட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு நல்லா கொதி வர வரையும் மூடி வச்சுருவோம். பலாக்கொட்டையும் கத்திரிக்காயும் 50% வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம 50 கிராம் புளி ஊற வச்சுருக்க புளி கரைச்சி புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்குவோம். ஊற்றி விட்டு நல்லா இங்கிட்டும் அங்கிட்டுமா நல்லா கிண்டி விட்டு ஒரு கொதி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். காய்கறி 80% வெந்துருச்சு. நல்லா கொதியும் வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டுவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லைட்டாக இங்கிட்டு அங்கிட்டுமா கிண்டி விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் தனியாக வேக வச்சுருக்க பருப்பை போட்டுக்குவோம். போட்டுவிட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டு பச்சை வடை போகிற வரையும் நல்லா கொதி வர வரையும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி விட்டு லைட்டாக ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்குவோம். நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் ஒரு டீஸ்பூன் நெய்யை விட்டுக்கோங்க. நெய் விட்ட பிறகு கொத்தமல்லி தழை சிறிதளவு போட்டுட்டு லைட்டாக இங்கிட்டு அங்கிட்டுமா ஒரு கிண்டி கிண்டி விட்டு லைட்டாக கொதி வந்த பிறகு இறக்கிடுங்க.